தென்னாட்டுடைய சிவனே போற்றி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது ஒரு அற்புதமான கோயிலுங்க. இங்கே போனவங்க ஒரு நல்ல பலனை தான் அடைஞ்சிருக்காங்க. அபூர்வமான கோயில். இங்கே தரிசனம் பண்ணால் ரொம்ப மன நிம்மதியாக இருக்குது. தரிசனம் பண்ணிட்டு வந்தது எனக்கு ரொம்ப ஒரு வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனையே சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த கோயில் பேர் போனது. இதனோட கோபுரங்கள்லாம் ரொம்ப அழகாக இருந்ததுங்க. பார்க்கவே ரொம்ப செம்மையாக இருந்தது. இது அதோட குளம் சொல்லுவாங்க. குளத்துலலாம் ரொம்ப அழகாக இருந்தது பார்க்க, நீட்டாகவும் ஒரு சின்ன தூசி கூட இல்லை. அந்த நடுவில் ஒரு சூரியோதயம், சூரியன் தெரியுது பாருங்க, அவ்வளோ பார்க்க அழகாக இருந்தது. ஒரு நிமிஷம் அங்கேயே நாங்கள் ரொம்ப அதை பார்த்து பண்ணி தான் போனோம். ரொம்ப சூப்பராக இருந்தது. இதுதான் அவ்வளோ தூண்கள்லாம் பாருங்கள், அழகாக பராமரித்து நீட்டாக வச்சுருக்காங்க. பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கோயிலுங்க அது. போனீங்கன்னா கண்டிப்பாக தரிசனம் பண்ணிட்டு வாங்க. பார்க்க அவ்வளோ அழகாக இருந்தது. ஒரு வழியாக சாமி தரிசனம் முடிச்சுட்டு வெளியில் வரோம் பாருங்கள். வெளியில் வந்துட்டோம். ஏங்க கோபுரம் அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க.
இதுதான் கோயிலோட முன்பக்கம். ஓம் சிவாய நமக.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி சிவாலயத்துக்கு போங்க.
கோபுரத்தை பாருங்கள், எவ்வளோ ஒரு
ஓகே, நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.